மந்திரி சுமதியாரே, என்ன ஆணவம், என்ன தைரியம்!
மகாராணி, தாங்களை எதிர்த்து நிற்க ஆணவமும் இல்லை, தைரியமும் இல்லை.
சரி,
போருக்கு வரும் பொழுது சீரிப்பாயும் சிங்கம் போல் வந்தீர்கள். சிவனை பார்த்த பிறகு தாங்கள் முகம் செந்தாமரை மலர் போல் மலர்ந்து காணப்படுகிறது. ஆகையால் அந்த வீரம் இருக்கிறதா இல்லையா என்று சற்று சோதித்து பார்த்தேன். அவ்வளவுதான் மகாராணி.
வீரம் மட்டும் என்றைக்கும் குறையாது, புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆகட்டும்.
இப்பொழுது இன்னும் 8 தினங்களுக்குள் திருமணம் நடக்க வேண்டும். சொக்கநாதராக வருகிறேன் என்று கூறியிருக்கிறார்.
உண்மை.
நான் மீனாட்சிருவத்தில் சென்று இந்த திருமணத்தை தாங்கள் முன்னணியில்தான் நடத்தி வைக்க வேண்டும்.
அதுவே நான் செய்த பாக்கியம்.
56 தேச மன்னர் மக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும்.
ஆகட்டும்.
புரிகிறதா?
புரிகிறது மகாராணி.
அனைவரும் கலந்து கொண்டு உணவுகள் அறுசுவையுடன் உணவுகள் தயார் செய்து கொடுக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
அனைத்து பொறுப்பும் தாங்களிடமே ஒப்படைத்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும் மகாராணி.
ஏனென்றால் என் தாயும் தந்தையும் நீண்ட நாளாக குழந்தை இல்லாமல் எத்தனை ஆலயத்துக்கு சென்றிருந்தார்கள். அப்பொழுது சிவபெருமானை நோக்கி, இறைவா, இந்த மதுரையை ஆள்வதற்கு எனக்கு பிறகு ஒரு வாரிசு இல்லை என்று சிறிய கலக்கத்துடன் அழுது புலம்பிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். யாகம் வளர்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள்.
உண்மை.
அந்த யாகத்தில் 3 வயது பெண் குழந்தையாக அந்த யாகத்தீயில் நான் எழுதி வந்தேனோ. அப்பொழுது என் தாயும் தந்தையும் மிக சந்தோஷப்பட்டு என்னை வாரி அணைத்திருக்கிறார்கள். இறைவா, தாங்கள் கொடுத்த வரமே வரம் அப்படி என்று அணைக்கும் பொழுது என்னை பார்த்தவுடன் சிறிய ஒரு கலக்கம் வந்து விட்டது. என்ன காரணம் என்றால், எல்லா பெண்களுக்கும் 2 மார்பகங்கள் இருக்கும். ஆனால் மாறாக இந்த பெண்ணுக்கு மட்டும் 3 கொங்கைகள் இருக்கிறதே. இறைவா, இந்த நாட்டை ஆள்வதற்கு வாரிசு கேட்டதனால் இந்த பெண் வளர வளர எந்த ஒரு ஆண்மகன் திருமணம் செய்ய போகிறான் என்று சிறிய கலக்கம் வந்துவிட்டது. மலைத்தோசம் மன்னா, நீ கலங்க வேண்டாம் என்று அசரிவாக்கி கூறியிருந்தது. இந்த பெண் வளர வளர எந்த ஒரு ஆண் மகனை நிமிர்ந்து நின்று பார்க்கிறாளோ அக்கணமே அந்த 3 கொங்கையில் ஒன்று மறைந்து 2 கொங்கையுடன் பெண்ணுருவம் எடுத்து அதே ஆண்மகனை, எந்த ஆண்மகனை நிமிர்ந்து பார்க்கிறாளோ அதே ஆண்மகனை திருமணம் செய்து கொள்வாள் என்று அன்று அசரிவாக்கு கூறினது போல் இன்று பூலோகத்திற்கு போனோம், பாதாள லோகம் சென்றோம், தெய்வலோகத்துக்கு சென்றோம், சிவனிடமும் போர் புரிய வேண்டும் என்று கைலாய மலைக்கும் சென்றோம். அவரிடம் போர் புரிந்தவுடன் நான் யார் என்று நானே உணர்ந்து விட்டேன். இன்னும் 8 தினங்களுக்குள் திருமணம் நடக்க வேண்டும் என்று எனக்கும் ஆசைகள் வந்துவிட்டது.
பார்த்தாலே தெரிகிறது.
என்ன,
தாங்கள் முகம் குறிஞ்சி மலர் போல் மலர்ந்து காணப்படுகிறது அல்லவா?
நானும் இப்போ ஒரு பெண் தானே, எனக்கும் ஆசைகள் இருக்கும் அல்லவா?
ஆமாம், இருக்கும் இருக்கும்.
அதனால் என்னோட திருமணம் ஆசைகளாம் தாங்களிடம் கூற வேண்டும் என்று எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.
தாராளமாக மகாராணி. கேட்பதற்கு ஆவலாக இருக்கிறேன்.
எப்படி
அப்படியே கொடுத்துட்டு அந்த செல்லை வாங்கிட்டு அந்த செல்லு.
ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே நடந்தது அழகாக. ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே நடந்தது அழகாக. நேற்றைய பொழுதோ கண்ணோடு, இன்றைய பொழுதோ கையோடு, நாளைய பொழுதோ உன்னோடு, நிழலாய் நடப்பேன் பின்னோடு. ஞாயிறு என்பது கண்ணாக. ஊருக்கு துணையாய் நான் இருக்கேன், எனக்கு ஒரு துணையை எதிர்பார்த்தேன். ஊருக்கு துணையாய் நான் இருக்க, எனக்கு ஒரு துணையை எதிர்பார்த்தேன். உள்ளத்தின் கோவிலில் விளக்கேற்ற, உள்ளத்தின் கோவிலில் விளக்கேற்ற, மைவிழி கிண்ணத்தை நெய் வார்த்தே. ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே நடந்தது அழகாக. முன்னொரு பிறவி எடுத்திருந்தேன், எடுத்ததை உன்னிடம் கொடுத்திருந்தேன். முன்னொரு பிறவி எடுத்திருந்தேன், எடுத்ததை உன்னிடம் கொடுத்திருந்தேன். பெண்ணொரு பிறவி எடுத்து வந்தேன், பெண்ணொரு பிறவி எடுத்து வந்தேன், பேசியபடியே கொடுக்க வந்தேன். ஞாயிறு என்பது கண்ணாக, திங்கள் என்பது பெண்ணாக, செவ்வாய் கோவை பழமாக, சேர்ந்தே நடந்தது அழகாக. நேற்றைய பொழுதும் கண்ணோடு, இன்றைய பொழுதும் கையோடு, நாளைய எப்பொழுதும் உன்னோடு நிழலாய் நடப்பேன் பின்னோடு.
இங்கே
இன்னும் 8
தடாதகை பிராட்டியாக நடிக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரி வி சித்ரா அவர்களுக்கு ஐயா என்ன சேர்வ வெள்ளை சேர்வை ஐயா அவர்கள் 100 ரூபாய் என்பது கௌரவப்படுத்தியுள்ளார்கள். அன்பில் வழங்கிய அன்பு நன்றி, நன்றி, வணக்கம்.
எனக்காக அன்பளி கொடுத்த கௌரவப்படுத்த ஐயா அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். மந்திரி சுமதியாரே, இன்னும் 8 தினங்கள் 8 வருடங்கள் போல் எனக்கு தோன்றுகிறது.
மகாராணி, அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம் மகாராணி. 8 தினங்கள் 8 நொடிகளாக மாறிவிடும்.
அப்படி என்றால் உடனடியாக திருமணத்தை வெகு சீக்கிரமாக ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஆம், அப்படியாகட்டும்,
நான் சென்று அலங்காரம் செய்துவிட்டு பிறகு வருகிறேன்.
அப்படியாகட்டும் மகாராணி. நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்னவென்றால், என் நாட்டை ஆளக்கூடிய தடாதகை பிராட்டி என்ற மீனாட்சி அவர்களுக்கும் சொர்க்கநாதருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ள காரணத்தினால் 56 தேச மன்னர் மக்கள் அலைகடலான திரண்டு வந்து மணமக்களை வாழ்த்து செல்லுமாறு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இங்கனம் தலைமை மந்திரி சுமதி, சுமதி, சுமதி.